நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இறையேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, மங்கோலிய மன்னன் செங்கிஸ்கான் என்பவன். இந்த மன்னன் ஆசை ஆசையாய் ஒரு செல்ல பறவையை வளர்த்தான். அந்த செல்ல பறவை பருந்து. அவன் எங்கெல்லாம் போகிறானோ அங்கெல்லாம் தன்னுடைய செல்ல பறவையாகிய அந்த பருந்தையும் அவன் எடுத்து போவது வாடிக்கையாய் இருந்தது. மன்னர்கள் என்றாலே வழக்கமாக வேட்டையாடச் செல்வது மரபு. இந்த மன்னன் செங்கிஸ்கானும் தன்னுடைய படை வீரர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு போகிறான். போகிற போது மறவாமல் தன்னுடைய செல்லப்பறவை பருந்தையும் தன்னோடு எடுத்து போகிறான். காட்டிலே அவர்கள் வேட்டையாடுவதற்காக சுற்றித் திரிகிறார்கள். அன்றைய தினம் அவர்களுக்கு எந்த விலங்கும் கண்ணில் சிக்கவில்லை. அலைந்து திரிகிறான். களைப்பும் சோர்வும் மேலிடுகிறது. குடிப்பதற்கு சுற்றுவட்டத்திலே எந்த இடத்திலும் தண்ணீரை காணோம். படை வீரர்களும் களைத்து போய் இருக்கிறார்கள். எல்லோரையும் எட்டு திக்கும் அனுப்பிவிட்டு தானும் ஒரு திசையில நீரை தேடி புறப்படுகிறார். அப்போதும் அந்த செல்ல பறவை பருந்து அவனோடு உடன் வருகிறது. தூரத்திலே இரண்டு பாறை இடுக்குகளின் வழியாக தண்ணீர் போவதை பார்க்கிறார். அந்த தண்ணீர் ஓடுகிற அந்த இடத்திற்கு வேகமாய் போய் அருகிலே நின்று கொண்டு தன்னுடைய தோளில் இருக்கிற பையை திறக்கிறான். தோளு பைக்குள்ளாக வெள்ளி கிண்ணம் ஒன்று இருக்கிறது. அந்த வெள்ளி கிண்ணத்தை கையில் எடுத்து தண்ணீர் வருகிற அந்த இடத்திலே அந்த வெள்ளி கிண்ணத்தை நீட்டி பிடிக்கிறான். தண்ணீர் மிகவும் சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த வெள்ளி கிண்ணத்திலே குடிப்பதற்கு தகுந்த நீர் நிறைவதற்கு நேரமாகிறது.
பொறுத்தான், பொறுமையோடு இருந்தான். ஓரளவு நீர் நிறைந்தது. குடிக்கலாம் என்று அந்த வெள்ளிக்கோப்பையை தன்னுடைய வாய்க்கு அருகே அவன் எடுத்து போன போது அவனுடைய செல்லப்பறவை பருந்து அதை தட்டிவிட்டது. செங்கிஸ்கானுக்கு கோபம், எரிச்சல் இருந்தாலும் தன்னுடைய செல்லப்பறவை சரி போனால் போகட்டும் என்று முதல் முறை விட்டு விட்டான். மீண்டுமாக கீழே விழுந்து கிடந்த அந்த கோப்பையை எடுத்து தண்ணீரை சேகரிக்க ஆரம்பிக்கிறார். இந்த முறையும் நேரமாகிறது. ஒரு வழியாக குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு, நேரத்திற்கு பிறகு சிறிது தண்ணீர் அந்த கோப்பையிலே நிரம்பி விடுகிறது. இப்போது மீண்டுமாக அந்த கோப்பையை தன்னுடைய வாய்க்கு அருகே எடுத்து போகிறான். இந்த முறையும் அந்த பருந்து தன்னுடைய இறக்கைகளை கொண்டு அந்த வெள்ளி கிண்ணத்தை கீழே தட்டிவிட்டது. தண்ணீர் வீணாய் போனது. இந்த முறை செங்கிஸ்கானுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வந்தது. தன்னுடைய இடையில் சொருகி இருந்த வாளை ஒரு கையிலே எடுத்துக் கொள்கிறான். கோபத்தோடு பருந்தை பார்க்கிறான். மீண்டுமாக கீழே குனிந்து கீழே மண்ணிலே விழுந்து கிடந்த அந்த கோப்பையை எடுக்கிறான். இந்த முறை மீண்டுமாக பொறுமையோடு தண்ணீரை சேகரிக்கிறார். இந்த முறையும் அந்த பருந்து மீண்டுமாக வந்து மன்னன் தன்னுடைய கைகளினால் அந்த குவளையை வாய் அருகே எடுத்து போன போது தட்டிவிட்டது. கன நேரமும் யோசிக்காமல் அந்த செங்கிஸ்கான் மன்னன் தன்னுடைய கையில் இருந்த அந்த வாளை கொண்டு தன்னுடைய செல்லப்பறவை பருந்தினுடைய தலையை வெட்டி வீழ்த்துகிறார். கீழே விழும்போது கூட அந்த பறவை பார்த்து கொண்டது, அந்த வெள்ளிக்கோப்பை எப்படியாவது கீழே விழுந்து விட வேண்டும் என்று. அருமையானவர்களே, தொடர்ந்து அந்த மன்னன் ஏன் தான் ஆசை ஆசையாய் வளர்த்த இந்த பறவை இப்படி செய்தது என்று யோசித்துக் கொண்டிருக்கிற போதே தண்ணீர் நின்று போகிறது. இன்னுமாக சோர்விலே களைப்பிலே தாகத்தோடு இருந்த மன்னன் தண்ணீர் எந்த திசையிலிருந்து வந்தது என்று பார்த்து அந்த திசையை நோக்கி அந்த பாறையின் மீது ஏறி நடக்க ஆரம்பிக்கிறார். மேலே போய் பார்க்கிற போதுதான் அவனுக்கு ஒன்று புலப்படுகிறது. அங்கே சிறிது தண்ணீர் தேங்கி கிடந்தது. அதிலே கொடிய விஷப்பாம்பு ஒன்று இறந்து கிடந்தது. ஒருவேளை அந்த தண்ணீரை தான் குடித்திருந்தால் இந்நேரம் இறந்து போயிருப்போம் என்பதுதான் அப்போது அந்த மன்னனுக்கு புரிய தொடங்கி இருந்தது. ஆனால் பருந்து இறந்து போயிருந்தது.
நல்லது நினைத்தால் நல்லது நடக்குமா என்கிற கேள்வியை இந்த பருந்தினுடைய, செங்கிஸ்கானினுடைய இந்த செல்லப்பறவையினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு கேள்வியாய் முன்வைக்கிறது. ஆனால் இந்த நாளிலே இந்த வெள்ளிக்கிழமைக்கு தலைப்பாக நல்லது நினைக்கும் வெள்ளி என்று சொல்லி தியானிக்கிறோம். கடவுள் இந்த உலகை படைக்கிறார். படைத்த பிறகு இந்த உலகம் நல்லதாய் இருக்கிறது என்பதை அவர் காண்கிறார், பெருமைப்படுகிறார். ஆனால் சில அத்தியாயங்களுக்கு பிறகு தொடக்க நூல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது, மனிதரை படைத்ததற்காக கடவுள் மனம் வருந்தினார் என்று. நன்மை தீமையாய் உருமாறி இருந்தது. நன்மைகள் இல்லாமல் போவதுதான் தீமையினுடைய இலக்கணம். தீமை என்பது தனித்து எதுவும் இல்லை, மாறாக நன்மை நீங்கி போகிற போது அது தீமையாய் இருக்கிறது. தான் படைத்தது அனைத்தும் நல்லது என கண்டவர், ஏனென்றால் கடவுள் நல்லவராய் இருக்கிறார். அந்த நல்லவரிடமிருந்து நல்லது மட்டும்தான் பிறப்பெடுக்கும், ஊற்றெடுக்கும். அப்படியேதான் படைப்புகள் அனைத்தும் அந்த நல்ல கடவுளினுடைய நல்ல படைப்புகளாக இருந்தன. தான் படைத்த அந்த நல்ல படைப்புகளுக்கு நல்லவற்றை மட்டுமே கடவுள் கொடுத்து கொண்டே இருந்தார். இன்றைய நற்செய்தி வாசகம் அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நிலக்கிழார் ஒருவர் தன்னுடைய திராட்சை தோட்டத்தை எப்படி குத்தகைக்கு விடுகிறார் என்று பார்க்கிற போது, நம்மை போல ஏனோ தானோ என்று குத்தகைக்கு விடவில்லை, தேவையான அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறார். வேலி அடைக்கிறார், காவல் மாடம் கட்டுகிறார், பிழிவு குழி வெட்டி கொடுக்கிறார். எல்லா வசதிகளையும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்து விட்டு அந்த திராட்சை தோட்டத்தை குத்தகைக்காரர்களிடம் ஒப்படைத்து விட்டு நெடும் பயணம் போகிறார். காலம் வந்தது, அவர்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய கனிகளை பெற்று வருமாறு தன்னுடைய பணியாளர்களை அந்த தொழிலாளர்களிடம் அனுப்பி வைக்கிறார். பணியாளர்கள் வழக்கம் போல தங்களுடைய வேலையை காட்டத் தொடங்குகிறார். கொடுப்பதை தவறிய போது சில சாக்கு போக்குகளை சொல்லியிருந்தால் கூட பொறுத்து கொள்ளலாம். ஆனால் தங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையை மட்டுமே செய்த அந்த நிலக்கிழாருக்கு எதிராக அவர்கள் துரோகத்தினுடைய, வன்மத்தினுடைய, வெறுப்பினுடைய, பழிவாங்குதலினுடைய காரியங்களை செய்ய தொடங்குகிறார். தங்களிடம் அனுப்பப்பட்ட பணியாளர்களை நைய புடைக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், கல்லால் எறிகிறார்கள் என்பதாக இயேசு ஓமையில் பட்டியல் போடுகிறார்.
நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களை நல்லவற்றை செய்ய வேண்டும் என்று யாரெல்லாம் நமக்கு நினைவூட்டல் செய்ய வருகிறார்களோ அவர்களுக்கு நாம் செய்கிற காரியங்கள் எப்படிப்பட்டவை என்பதை இயேசு தெளிவாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே சொல்லிவிட்டு போனார். நாம் நல்லது செய்ய வேண்டும், நல்லது நினைக்க வேண்டும், நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்கிற நமக்கு நல்லது நினைத்து நம்மை தேடி வருகிறவர்களை நாம் எப்படி அணுகுகிறோம், எப்படி அவர்களை எதிர்கொள்கிறோம், எப்படி அவர்களை நாம் வன்மையாய் கொடூரமாய் கொலை செய்கிற அளவிற்கு போகிறோம் என்பதுதான் இயேசு இந்த உவமையில் நமக்கு முன் வைக்கிற மிகப்பெரிய வாழ்க்கைக்கான சவால். நல்லது நினைத்து அவர்கள் கொடுக்க வேண்டிய கனியை அவர்கள் சார்பாகவே அவர்களிடம் பெற்றுக்கொண்டு போய் உரிமையாளரிடம் சேர்க்கிற அந்த நல்ல நோக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு அவர்களை தேடி வந்த அந்த பணியாளர்கள் எப்படியாக அல்லலையும் இக்கட்டுகளையும் இடையூறுகளையும் இடைஞ்சல்களையும் சந்திக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு முன் வைக்கிறது. மூன்றாம் நபர்கள் தான் இப்படி செய்கிறார்கள் என்றால், முதல் வாசகம் இன்னும் ஒருபடி மேலே போய் நல்லது செய்தால் நல்லது நடக்குமா என்பதை இன்னும் கேள்விக்கு உட்படுத்துகிறது. தன்னுடைய சகோதரர்கள் மீது பாசத்தோடு நேசத்தோடு யோசேப்பு கடைநிலை சகோதரன் ஓடி போகிறார். தந்தை சொல்லுகிறார், தந்தையினுடைய சொல் பேச்சு தவறாமல் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தன்னுடைய மூத்த சகோதரர்களை நோக்கி பயணப்பட்டு போகிறார். மூத்த சகோதரர்களுக்கு இந்த இளைய சகோதரன் மீது பாசமில்லை, நேசமில்லை, அன்பு இல்லை, அக்கறை இல்லை. அவர்கள் எந்த அளவிற்கு போகிறார்கள் என்று பார்க்கிற போது பாசத்தை துரோகத்தை கொண்டு புதைக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. அந்த சிறுவன் யோசேப்பினுடைய அன்பை அவர்கள் உதாசீனப்படுத்துகிறார்கள், உதறிவிடுகிறார்கள் என்பதும் நமக்கு புரிகிறது. நல்லது மட்டும் நினைத்துக் கொண்டு தங்களுடைய தந்தையிடமிருந்து ஓடி போய் தன்னுடைய பாசத்தை, நேசத்தை, நன்மைத்தனத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த உள்ளார்ந்த எண்ணத்தோடு ஓடிப்போன யோசேப்பு தன்னுடைய உடன்பிறப்புகளாலே எப்படியாக நிராகரிக்கப்படுகிறார் என்பது நமக்கு தெளிவாக புலப்படுகிறது. யார் மீது குற்றம் சொல்வது? யோசேப்பு நல்லது மட்டும் எண்ணித்தானே அவர்களை நோக்கி போனார். தன்னுடைய சகோதரர்களை நம்பித்தானே அவர்கள் பக்கத்தில் போனார். ஆனால் அவர்களோ இவனை கொலை செய்ய வேண்டும் அல்லது ஆள்குள்ள அந்த குழிக்குள்ளாக தள்ளிவிடுகிற அந்த அளவிற்கு போகிறார்கள். கடைசியில அவனை வைத்து பணம் சம்பாதிக்கிற அந்த எண்ணத்தோடு இருபது வெள்ளிக்காசுகளுக்கு வணிகர்களிடம் அவனை விற்று விடுகிறார்கள்.
அதோடு மட்டும்தான் இன்றைய நற்செய்தி பகுதி முடிகிறது. தங்களிடம் அனுப்பப்பட்ட அந்த யோசேப்புக்கு இந்த முதல் வாசகம் எப்படிப்பட்ட அல்லல்களை, இடையூறுகளை, இன்னல்களை, இம்சைகளை தங்களுடைய உடன்பிறப்புகளால் செய்யப்பட்டது என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் முழுமையாக படிக்க கேட்டோம். ஆனால் நல்லது பெற்ற கைமாறு அதோடு முற்று பெறவில்லை என்பது நமக்கு தெரியும். யோசேப்பினுடைய வாழ்க்கை இன்னும் நீண்டு கொண்டே போகிறது. வணிகர்களிடம் விற்கப்பட்ட அந்த யோசேப்பு மீண்டுமாக எகிப்திலே போய் தஞ்சம் புகுகிறார். போத்திபாரினுடைய வீட்டிலே அவன் அடிமையாக விற்கப்படுகிறார். அங்கும் அவருக்கு ஈண்டுமாக தொடர்ந்து தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. போத்திபாரின் மனைவி யோசேப்பின் மீது ஆசை கொள்கிறார். யோசேப்புக்கு மீண்டுமாக பிரச்சனை தொடங்குகிறது. யோசேப்பினுடைய நன்மை தன்மை தீமையால், கபடால், கள்ளத்தால் போர்த்தப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறார் என்பதாக பார்க்கிறோம். சிறைக்கு அனுப்பப்படுகிறார். ஆனாலும் சிறையிலே கடவுளின் கரம் அவரை காக்கிறது. எந்த இடத்திலே அவர் நிராகரிக்கப்பட்டாரோ, எந்த இடத்திலே அவர் உதறப்பட்டாரோ, எந்த இடத்திலே அவர் உதைக்கப்பட்டாரோ அந்த தேசத்துக்கு ஆளுநராய் உயர்ந்து நிற்கிற அளவிற்கு யோசேப்பினுடைய வாழ்க்கை முடிவு பெறுகிறது. யார் தன்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ, யார் தன்னை ஆள்குழிக்குள்ளாக தள்ளிவிட்டார்களோ, யார் தன்னை வணிகர்களுக்கு விற்றார்களோ அவர்களே பஞ்ச காலத்திலே தன்னுடைய சகோதரன் யோசேப்பிடம் வந்து பிச்சை கேட்டு கையேந்துகிற அளவிற்கு அவர்கள் மாறி போனார்கள் என்பதும் தெளிவாகிறது. இன்றைய நற்செய்தி அதை தன்னுடைய இறுதி பகுதியிலே இப்படியாக பதிவு செய்கிறது. அனுப்பப்படுகிறவர்கள் நிச்சயமாக துன்பங்களை சந்திப்பார்கள். அனுப்பப்படுகிறவர்கள் நல்லதற்காக போனாலும், நல்லது சொன்னாலும், நல்லது நினைத்தாலும், நல்லது செய்தாலும் அவர்களுக்கு கிடைப்பது தீமையாக இருக்கலாம், பகையாய் இருக்கலாம், பழிவாங்குதலாக இருக்கலாம். ஆனால் கடைசியிலே பழி வாங்கியவர்கள், தீமை நினைத்தவர்கள், நன்மையை மறக்க நினைத்தவர்கள், நன்மையை உதைத்தவர்கள், நன்மையை உதாசீனப்படுத்தியவர்கள் தோற்று போவார்கள் என்பது, தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பது நமக்கு தெளிவாக இயேசுவால் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட பின்னணியிலே இன்று நாமும் தவக்காலத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமையிலே ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். முதல் வெள்ளிக்கிழமையை உள்ளம் உடையும் வெள்ளி என்று தியானித்தோம். இரண்டாவதாக வந்த வெள்ளிக்கிழமையை குற்றம் நீக்கும் வெள்ளி என்று தியானித்தோம். இந்த வெள்ளிக்கிழமையை நல்லது நினைக்கும் வெள்ளி என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நல்லது நினைப்பது சாத்தியப்படுமா?
நல்லது செய்ய வேண்டும் என்று கூட நமக்கு சொல்லவில்லை. குறைந்தபட்சம் முதல் படியாக நல்லதை நினைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய இறைவார்த்தை வழிபாட்டிலே இடம்பெற்ற பதிலுரை பாடலினுடைய பல்லவி, ஆண்டவர் நமக்கு செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள் என்பதாக நமக்கு சொல்லியது. அந்த திராட்சை தோட்டமாக சித்தரிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகம் நம்முடைய வாழ்க்கை திராட்சை தோட்டம் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. வெறுமனே திராட்சை தோட்டத்தை மட்டும் கடவுள் நமக்கு கொடுத்து விடவில்லை. பார்த்து பார்த்து பல காரியங்களை பக்குவமாய் கடவுள் நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். நல்லவற்றை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையிலே அமுக்கி குலுக்கி சரிந்து விழுகிறபடி நம்முடைய மனதிலே கொட்டிய கடவுள் இன்று அந்த நல்லதெல்லாம் நம்மால் நினைவு கூறப்படுகிறதா என்று யோசிப்பதற்கு ஒரு அழைப்பு தருகிறார். தங்களுக்காக திராட்சை தோட்டத்தை கொடுத்தாரே, தங்களுக்காக பிழிவு குழியை வெட்டினாரே, தங்களுக்காக காவல் மாடம் கட்டி கொடுத்தாரே, இந்த திராட்சை தோட்டத்திற்கு வேலி அமைத்து கொடுத்தாரே, இப்படி நல்லது எதுவுமே அந்த குத்தகைக்காரர்களிடம் தென்பட்டதாக தெரியவில்லை. எதையுமே அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுக்கு செய்யப்பட்ட எல்லா நன்மைகளையும் அவர்கள் மறந்து போனார்கள். எனவேதான் அப்படி மறந்து போன நன்மைகளை மீண்டுமாக நினைவூட்டி செல்வதற்காக அனுப்பப்பட்ட பணியாளர்களை அவர்கள் அவமதிக்கிறார்கள், அவதூறுக்கு உள்ளாக்குகிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட முதல் வாசகத்திலே தன்னுடைய உடன்பிறப்புகளை நோக்கி அனுப்பப்பட்ட யோசேப்பும், நற்செய்தி வாசகத்திலே அந்த குத்தகைக்காரர்களிடம் அனுப்பப்பட்ட பணியாளர்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் இடம் பெறுகிறார்கள். கத்தோலிக்க திரு அவையிலே நம்மிடம் அனுப்பப்படுகிறவர்கள் என்று பார்க்கிற போது முதலாவதாக அருள் பணியாளர்களாக துறவியராக இருக்கிறார். கடவுள் இந்த இறைமக்கள் சமுதாயத்திற்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பாருங்கள் என்று நினைவூட்டல் செய்வதற்காக நம்முடைய இந்த வாழ்க்கையில நமக்கு ஒவ்வொரு முறையும் அருளடையாள கொண்டாட்டங்களின் வழியாக கடவுளின் வியத்தகு செயல்களை நமக்கு நினைவூட்டி கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கனிகளை, கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட சக மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனிகளை தயவு செய்து கொடுத்து விடுங்கள் என்று நமக்கு ஒவ்வொரு முறையும் அறிவுறுத்துகிற பணியாளர்கள் எப்படியாக நடத்தப்படுகிறார்கள் என்கிற கேள்வி இந்த நாளிலே நம்மால் கேட்கப்பட வேண்டியது. அருமையானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய அந்த சுருக்கத்தை பார்க்கிற போது இது மீட்பின் வரலாற்றை சுருங்க சொல்லுகிற இயேசுவினுடைய பாணி.
இஸ்ரேல் மக்களை தன்னுடைய உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த கடவுள் அவர்களுக்கு எல்லா சூழலிலும் நல்லதை மட்டுமே செய்தார். முணுமுணுத்தார்கள், அவதூறாய் பேசினார்கள், அவமானப்படுத்தினார்கள். ஆனாலும் கடவுள் அவர்களை கை நெகிழ்ந்து விடவில்லை. நல்லது மட்டுமே செய்கிற கடவுளாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னை நம்பி கானான் நோக்கி நடந்து வந்த மக்களுக்கு நல்லதை மட்டுமே நினைத்தவர், நல்லதை மட்டுமே செய்தவர் நம்முடைய கடவுள். ஆனால் அவர் செய்த நன்மைகளை அவர்கள் மறந்து போனார். தொடர்ந்து அந்த நல்ல கடவுள் அவர்களை கை நெகிழ்ந்து விட்டுவிடவில்லை. நீங்கள் கொடுக்க வேண்டியது கடனாய் நிற்கிறது, பாக்கியாய் இருக்கிறது, தயவு செய்து கொடுத்து விடுங்கள், தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாகாதீர்கள் என்பதை நினைவூட்டல் செய்வதற்காக இறை வாக்கினர்களை தொடர்ந்து அனுப்பிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த இறை வாக்கினர்களை இஸ்ரேல் சமூகம் என்ன செய்தது என்பது பழைய ஏற்பாட்டிலே படிக்கிற போது நமக்கு தெளிவாக புரியும். கல்லால் அடித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், அசிங்கப்படுத்தினார்கள், விரட்டினார்கள், ஓடச் செய்தார்கள். அவர்களுக்கு இஸ்ரேல் சமூகம் செய்த கொடுமைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. கடவுளால் அனுப்பப்பட்ட அந்த பணியாளர்களுக்கு அவர்கள் செய்த காரியங்கள் அவர்களினுடைய மீட்பை தள்ளி போட்டது. அவர்களினுடைய இறையாட்சியில் நுழைகிற அந்த நிகழ்வை அவர்களுக்கு இல்லாமல் போகச் செய்தது. குறித்த காலம் வந்தபோது தன்னுடைய ஒரே மகனை அந்த கடவுள் அனுப்பினார் என்று பார்க்கிற போது அதையும் இந்த நற்செய்தி பகுதியிலே இயேசு தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். அருமையானவர்களே, மீட்பின் வரலாறை சுருங்க சொல்லி நமக்கு செய்யப்பட்ட நல்லதை நினைத்து பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்லவும், தொடர்ந்து நமக்கு செய்யப்பட்ட நன்மைகளைப் போல நாமும் பிறருக்கு நல்லதே நினைக்கவும் நல்லதே செய்யவும் இந்த நாளிலே இறை வாசகங்கள் நம்மை அழைக்கின்றன. இந்த நாளிலே மீண்டுமாக ஒரு தலைப்பை இதோடு தொடர்பு படுத்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த வாரத்திலே ஒப்புரவு அருளடையாளத்தை பற்றி உங்களோடு பேசினேன். இந்த வாரம் அனுப்பப்பட்டவர்கள் பணியாளர்கள் என்று பார்க்கிற போது அது எந்த அருளடையாளத்தோடு பொருந்தி போகிறது என்று சிந்தித்தோமே ஆனால் அது குருத்துவம் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. தன்னுடைய மக்களுக்கு பணி செய்வதற்காக, அவர்கள் மறந்து போனவற்றை அவர்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக, அவர்களை நெறிப்படுத்தி நேரிய பாதையிலே வழி நடத்துவதற்காக கடவுள் சில பணியாளர்களை தேர்ந்தெடுக்கிறார். அவர்களை பணிக்காக அழைத்து வைக்கிறார். அழைத்தவர் அனுப்பி வைக்கிற இந்த அற்புதமான நிகழ்வுதான் குருத்துவத்திலே நிகழ்ந்து இருக்கிறது.
இன்னும் அந்த அழைத்தலை ஆழமாக விசாலப்படுத்தி பார்க்கிற போது அழைக்கப்பட்டவர்கள் அனுப்பப்பட்டவர்கள் என்று சொன்னால் அருள்பணியாளர்கள், ஆயர்கள், துறவியர் இவர்களையோடு சேர்த்து பொதுநிலையினரிலும் சில தன்னார்வ திருப்பணியாளர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களுக்கு இன்றைய இந்த வாசகங்களினுடைய பின்னணியிலே அவர்கள் படுகிற அல்லல்கள், வேதனைகள், நெருக்கடிகள் இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே திருப்பணியாளர்களை பற்றிய ஒரு ஏடு இருக்கிறது. அந்த ஏட்டினுடைய தலைப்பு திருப்பணியாளர்களின் பணியும் வாழ்வும் என்பது. இன்றைய நற்செய்தி சொன்னதை போல தங்களிடம் அனுப்பப்பட்ட அந்த நிலக்கிழாரினுடைய பணியாளர்களுக்கு அந்த குத்தகைக்காரர்கள் என்ன கொடுமையெல்லாம் செய்தார்கள் என்பது நமக்கு தெரியும். அதை பார்த்து அதை படித்து நாம் பரிதாபப்படுவோம், பரிவு கொள்வோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் இதே போல பணியாளர்களை அனுப்பி கொண்டிருக்கிறாரே, நாம் ஒருவேளை அவர்களை கல்லால் எறிகிறோமா, அவர்களை நைய புடைக்கிறோமா, அவர்களை கொலை செய்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டியதுதான் அவசியம். திருப்பணியாளர்களின் பணியும் வாழ்வும் என்கிற அந்த ஏட்டிலே எண் ஒன்பதில் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இப்படியாக நமக்கு சொல்லுகிறது. பொதுநிலையினருக்கும் திருப்பணியாளர்களுக்குமான உறவு, ஒத்துழைப்பு, பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பது அந்த பகுதியிலே நமக்கு எடுத்து எம்பப்படுகிறது. தங்கள் திருப்பணியாளர்களுக்கு தாங்கள் கடன்பட்டவர்கள் என்பதை கிறிஸ்தவ மக்கள் உணர வேண்டும். ஆகவே பிள்ளைக்குரிய அன்போடு அவர்களை தந்தையராகவும் அருள் பணியாளராகவும் கருதி நடத்த வேண்டும். அதேபோல் தங்கள் திருப்பணியாளர்களுடைய கவலைகளை பகிர்ந்து கொண்டு இறை வேண்டலாலும் செயல்களாலும் கூடியவரை அவர்களுக்கு உதவ வேண்டும். இதன் பயனாக திருப்பணியாளர்கள் தடைகளை தக்கபடி முறியடித்து அதிக பயனளிக்கும் வகையில் தங்கள் கடமைகளை ஆற்ற முடியும். அருமையானவர்களே, இன்னும் இதை சுருக்கி சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு தெரிந்தது, சின்ன குறிப்பிடத்திலே முன்பெல்லாம் நாம் படித்தது, திரு அவையினுடைய ஒழுங்குமுறைகளிலே இறுதியாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது நம்முடைய ஞான மெய்ப்பர்களுக்கு நம்மாலான உபத்திரவம் செய்வது, உதவி செய்வது கற்று வைத்திருக்கிறோம், செயல்பாட்டிலே இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. ஒருவேளை இந்த உவமையிலே மேற்கோள் காட்டப்பட்டு பேசப்பட்ட அந்த குத்தகைக்காரர்களைப் போல நாம் இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக இறையாட்சி நம்மிடமிருந்து அப்புறப்படுத்தப்படும். முடிவிலே நமக்கு தண்டனையும் தீர்ப்பும் தான் மிஞ்சும் என்பதை நாம் நினைத்து பார்க்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். நாம் நல்லவர்களாக வாழ சில பணியாளர்கள் நமக்காக தங்களை கற்பூரத்தை போல கரைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மெழுகை போல உருக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பீடச்சிறுவனை பார்த்து, நீ அருள் பணியாளராக போகலாம், உனக்கு ஆசை இருக்கிறதா, குருமடத்திலே சேர்த்து விடுகிறேன் என்று கேட்டபோது, வேணாம் ஃபாதர், நான் வரல அப்படின்னு சொன்னான். ஏன் என்ற காரணம் அவனிடம் கேட்கப்பட்ட போது அவன் சொன்னது, கண்டவங்கெல்லாம் பேசுவாங்க, கண்டவங்கெல்லாம் திட்டுவாங்க, காலையில ஐந்து மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், யாரு வேணாலும் எவர் வேணாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கேட்பதற்கு நாதி இல்லை, வீட்டிலே ஏதாவது ஒன்றால் உடல்நிலை சுகவீனமானால் பார்த்துக் கொள்வதற்கு பெற்றோர் இருக்கிறார்கள், ஆனால் அருள்பணியாளராக மாறி போனால் கேட்பதற்கு எதுவும் இல்லை, தலைவலி காய்ச்சல் வந்தால் கூட உடன் இருப்பதற்கு உதவி செய்வதற்கு ஆட்கள் இல்லை என்று மிகவும் பாசத்தால் உந்தப்பட்ட அந்த ஒரு சிறுவன் சொன்னான். பொத்தி பொத்தி பாசம் காட்டி நாம் வளர்க்கிற பிள்ளைகளை இறை அழைத்தலுக்காக அனுப்பி வைக்க தயங்குகிற சமுதாயத்திலே வாழுகிறோம். ஆனால் அப்படியும் சில பேர் தங்களுடைய அந்த வேலியாக சூழப்பட்ட அந்த வாழ்க்கையிலிருந்து விலகி விடுதலை பெற்று தங்களுடைய சுயத்தை சாகடித்து மக்களுக்காக, மக்களோடு வாழ வருகிற அந்த பணியாளர்களுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. பிரியமானவர்களே, நமக்கு நல்லது செய்வதற்காக மட்டும்தான் கடவுள் இருக்கிறார். நமக்கு நல்லது மட்டும்தான் நினைப்பார், நல்லது மட்டும்தான் செய்வார். ஆனால் நல்லது நினைத்து நல்லது செய்ய நினைக்கிற கடவுள் நேரடியாக வரமாட்டார். நிச்சயமாக அவர் சிலரை அழைத்து நம்முடைய வாழ்க்கைக்கு அனுப்பி வைப்பார். நம்மை நோக்கி அனுப்பப்படுகிற அந்த யோசேப்புக்கும் அந்த பணியாளர்களுக்கும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம். உடன் பிறப்புகளாக இருந்தாலும் நமக்கு வெறுப்புதான் மிஞ்சும். அது மூன்றாம் நபர்களாக அந்த குத்தகைக்காரர்களாக இருந்தாலும் அனுப்பப்பட்டவர்களுக்கு விரக்தியும் வேதனையும் தான் மிஞ்சும் என்கிற பட்சத்தில இன்றைய சமூகத்தில நாம் அதிகமாக பார்ப்பது இயேசுவினுடைய பணியிலே உதவிய வெரோனிக்கால்கள் கொஞ்சம் தான். ஆனால் போர்த்திபாரின் மனைவிகள் நம்முடைய சமூகத்திலே அதிகம் என்பதை மறுப்பதற்கு இல்லை.
இயேசுவின் சிலுவை பாதையில் உதவிய சீமோன் ஒருவன் தான். ஆனால் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து மிகவும் கேவலமான விமர்சனங்களால் இயேசுவை சித்திரவதைப்படுத்திய ஆண்கள் ஏராளம் என்பது நமக்கு தெரியும். நாம் சீமோனை போல இருக்க போகிறோமா, அல்லது சீமோனை தவிர்த்து விஞ்சி நின்ற ஆண்கள் கூட்டத்திலே நாம் இருக்க போகிறோமா? வெரோனிக்காலை போல இருக்க போகிறோமா? போர்த்திபாவின் மனைவியை போல இருக்க போகிறோமா? நல்லது நினைப்போம். நிச்சயமாக நல்லது நினைத்து நல்லது செய்கிற கடவுள் நம்முடைய வாழ்க்கையும் நன்மையால் நிறைவு செய்வாராக. ஆமென்.